தண்ணி கேக்குமே. புதுவித நடனத்தை இங்க அரங்கேற்றம் பண்ணலான்னு இருக்கேன்.
எங்க
யாருக்கு பண்றேனோ இல்லையோ, இந்த உட்காந்துருக்கான் பாரு, இவனுக்காக இன்னைக்கு நான் தொழிலை சிறப்பா பண்ணணும்.
ஐயோ
இதோட சரி, இதை பார்த்துட்டு போய் படுக்கிற ஆள் தான்.
படுத்து தூங்குறவன் தான்.
இப்படித்தானே இருந்துச்சு, இப்படித்தானே இருந்துச்சு.
பாக்குறியாடி செல்லம்?
ஏமா நான் கேட்கறது தப்பா நினைக்காத.
நீ என்னத்த கேட்க போற?
இந்த பசங்களுக்கு அப்ப இவங்கெல்லாம் என்ன பண்றது?
அவங்க எல்லாம் வந்ததுல இருந்து குறு குருன்னு பாக்கலையா, அவன் தானே குறு குருன்னு பாக்குறான்.
நல்லா இருங்களா தம்பிகளா?
பாக்குறியாடி? இந்த பையன் பேர் என்னங்க?
தெரியல, அவர் மைக் செட்டுக்காரி
டேய்
என் பேர் குஞ்சு தப்பா தான்.
குஞ்சிலமணியா?
உன் பேர் என்னப்பா?
இந்தாம்மா, அவர் குஞ்சிலமணியா?
குஞ்சுமணியா?
குஞ்சிலமணி.
குஞ்சு தப்பா தான்.
செல்லம், உன் பேர் என்னடி?
இந்தாம்
புயல் சந்தோஷா?
புயல் சந்தீஷா
அதான்டா நீ இந்த வயசுலயே புயலா இருக்கிற.
என்னது?
அது குரு குருன்னு பாக்குறானா?
புயல் சந்தோஷ். பரவாயில்ல, இந்த ஊர்ல என்ன ஒருத்தன் விரும்பிட்டான்.
அந்த
புயல் சந்தோஷோட அம்மா அப்பா எங்க இருந்தாலும் மாமனார் மாமியாருக்கு வணக்கம்.
ஆஹா, அது அங்கேயா உட்காந்துருக்கா அவருக்கு. ஐயா,
என் பேர்
இந்தாம்மா.
அவங்க அம்மா அங்க இருக்காமா?
திருச்சி விஜி, புயல் சந்தோஷோட ஒரிஜினல் பொண்டாட்டி.
இது இந்த மேடையிலே வந்து நிச்சயதார்த்தத்தை முடிவு பண்ணி அடச்சை,
அவன் இங்கே நிச்சயதார்த்தம் முடிச்சிருவோம். மைக் செட் அருமையா போட்டிருக்காரு. அவர் தலைமையில நாளைக்கு முதல் இரவும் கொண்டாடிடலாம்.
அதுக்கு அவர் தான் கிடைச்சாரா?
தாலி எங்க வருது?
இவங்க புயல் சந்தோஷோட அம்மா அப்பா இருந்தீங்கன்னா கையை தூக்குங்க பாப்போம்.
ஆஹா, ஆனா இங்க இருக்க மட்டும் தெரியுது உன்னை பார்த்தா.
அந்த அம்மா கழுத்துல கைய
ஐயா அவரு தானா? மாமா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க
மாமா
சேப் சட்டை, அவரு சேப் சட்டை சாப்பாடு போட்டா பின்னாடி இருக்கா.
அப்படிங்கிறால. புயல் சந்தோஷத்துக்காக நடனத்தை இந்த மேடையில் அரங்கேற்றம் செய்கிறேன். நீ மட்டும் பார்க்கணும், ஊரே பார்க்க கூடாது, சரியா? எல்லாம் கண்ணை மூடிக்கங்க, அவன் மட்டும் பார்க்கட்டும்.
இங்க பாரு, நாளைக்கு பூரா அவன் பேச்சாதான் இருக்க போகுது ஊர்ல.
பச்சை பாரு தீராதடி மச்சாங்குரி மாறாதடி.
பச்சை பாட்டு தீராதடி மச்சாங்குரி மாறாதடி. உன்னை நாடகத்துக்கு போட்டதுக்கு
அவங்க தலையெழுத்தா?
ஏமா ஆட்டம் ஆடி இதை கூட காட்டி ஆடிட்டு இருக்கிற.
அண்ணே அங்கே நின்று ஆடினா எனக்கு எப்படின்னு தெரியும்? நான் எதை பார்த்து வாசிக்கிறது?
இந்தாம்மா பாரு, இவன் மிருதக்கார வருத்தப்படுறான் பாரு.
அட மிருதக்காரா,
இங்கே நின்று ஆடினதுமா எனக்கு தெரியும்,
ஐயா உன் பழக்க வழக்கம் சரியா? நீ ஏன் சம்பளம் தர? ஊருக்காரங்க சம்பளம் தராங்க, அவங்களுக்காக ஆடுற.
இந்தாம்மா, அப்ப நீ ஒண்ணு பண்ணு, இங்க இருக்கல நான் அங்க இருந்துகிட்டு ஆடினு வச்சுக்க, அதே மாதிரி எல்லாருக்கும் தெரியும்.
எல்லாருக்கும் தெரியும். அதை பார்த்து எதை பார்த்து வாசிக்கிறேன்னு தெரியாம கன்ஃபியூஸ் ஆகுது.
எப்பா நீ ஜூம் பண்ணிடு நல்லா, திரும்ப திரும்ப கேமராவை.
என்ன ஆல்ரவுண்டுக்காரன் பல்ல கடிக்கிறான்.
நீ என்னடா குமுக்கு குமுக்குன்னு கொடுக்குற?
இதுதான் இது கரெக்டா இல்லையா? அப்புறம் ஜாமரை பிடிக்கிட்டு வீட்டுக்கு போறேன். எனக்கு தேவை அது இது இப்படிதானே வாசிக்க முடியும்.
ஏன் வேணாம் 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 வேணாம். சரி சரி சரி, கோப்படாத.
இல்ல ஒரு நிமிஷம் திரும்பி போமா.
ஏங்க
ஏய் எத்தனை தடவைடா செய்யறது?
என் ஜாமனுக்கு என்ன அழகு? நான் இல்ல வாசிக்கிறேன், நீ போமா,
அது எப்படி வச்சிருக்கான் பாரு.
நீ மொன்ன ஜாமான வச்சுக்கிட்டே இந்த ஆர்ப்பாட்டம் பண்ற பாரு.
நீ திரும்பி போமா. அங்க
இதுல நீ வாய் திறக்கல வேற அந்த அக்கா வருத்தப்பட்டாங்க.
நீ அதை பார்த்துக்கிட்டே அடி, சூப்பரா இருக்கும் தொழில்.
ஐயோ கடவுளை, என்னங்கடா காசு வெட்டி போட்டு உறவை மாத்திருவீங்களாட்டு இருக்குது மணிகண்ட பிரபு சொல்ற மாதிரி
இது நியாயம் இல்லம்மா, இது நியாயம் இல்ல.
அப்படின்னு வந்தது சுறுசுறுப்பு கொடுத்தான். இப்ப புயல் சந்தோஷுக்காக
அப்ப நான் என்னத்துக்கு இருக்கிறேன்?
எல்லாம் ஒரு ஜோர கை தட்டுங்க பாப்போம்.
நம்ம என்ன வேணா பண்ணிக்கிறோம், முறையை பார்த்துக்கிறோம்.
அவனும் நானும் இணைந்து இந்த பாடல் செய்தால் எப்படி இருக்கும்?
எப்படி
புயல் சந்தோஷம் திருச்சி விஜயம். மாமா செய்யவா?
என்ன மாமனார் இல்லையான்னு கேக்குறிய?
நிலா காயுது, நீரும் நல்ல நேரும் நெஞ்சில் பாயுது, காமன் விடும் வானம். நிலா காயுது, நீரும் நல்ல நேரும் நெஞ்சில் பாயுது, காமன் விடும் வானம். தூக்கம் தூக்கம் தூக்கம்
ரெண்டு தான் படம்.
என்னடா தூக்கமல்ல மாமா, காக்க வைக்கலாமா? ஆக்கி வச்சு சூத்த ஆற போடலாமா?
நில காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது, காமன் விடும் பானம்.
ஆஹா. தண்ணி கேட்கும் கண்ணு நானும் தனிஞ்சதாமா, அத்தா தேடி நான் கொண்டு ஆசை குறைஞ்சதா,
கொட்டி கிடக்குது பேரழகு, அது வெட்டி எடுப்பது ஓரழகு. இன்று இருப்பது இருவருக்கும், இனி நாளை இருப்பது ஒருவருக்கு.
அம்மாடி அது செய்வ சுரங்கமடி நிலக்காயுது நேரம் நல்ல நேரம்.
அதேதான் வந்துருச்சு.
நீ இப்ப இருக்க அப்புறம் வீட்டுக்கு அனுப்பி விட போற. நீ பண்ற வேலை எல்லாம் மூட் அவுட் ஆகி வீட்டுக்கு போக போகுது.
என்னங்க?
அவன்
இல்லைங்க, எனக்காக.
மழை பெஞ்சிருக்குது,
இது வேற. நீ இப்படி பண்ணினா அப்புறம் என்ன பண்ணுவாங்க வந்து அப்புறம்?
தவிர்த்து.
சரி நம்மள வீட்டுக்கு கிளம்பு கிளம்பிடுவாங்க அப்புறம்.
தென்னைக்கு என்ன பண்ணுது? உன்னை போல தோள தொட்டு பின்னிக் கொள்ளுதோ? வெட்கம் படுறது பொறுத்துக்கையா, அது விலகி போனது எடுத்துக்கையா, கட்டில் போட்டது புரிஞ்சுக்கணும், கொல்ல பக்கம் ஒதுங்கிட தெரிஞ்சுக்கணும். அம்மாடி அதுக்கு அவசரமும்
நிலக்காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமல் விடும் பானம்.
காய்ச்சிருச்சு. அதேதான். தூக்கம் வரலமாமா, காக்க வைக்கலாமா, ஆக்கி வச்ச சோத்த ஆற போடலாமா?
நிலக்காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமல் விடும் பானம்.
அப்படி வந்தது சுறுசுறுப்பு கிளுகிழுப்பு கொடுத்தோம். அப்ப பப்புனை கூப்பிடுவோமா?
கூப்பிடலாமே.
ஆமா, அப்படின்னா நேரத்தை காலத்தை அனுசரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆ.
ஓஹோ ஓஹோ ஓஹோ.